மாவட்ட ஆட்சித்தலைவராக ஒரு தமிழர் இருப்பது நமக்கெல்லாம் பெருமை. ஒன்பது கோடி தமிழர்களுக்கும் பெருமை.
ஆமாம்.
அவர்களால் தமிழுக்கு பெருமை, தமிழர்களுக்கு பெருமை. ஐயா அவர்களுக்கு தெரியாது, நம்ம ஊர் பூரா சுத்தி வர்றோம், நமக்கு நல்லாவே தெரியும் what is happening அப்படின்னு. திரு ராஜலிங்கம் அவர்கள் ஐஏஎஸ் ரெண்டாயிரத்தி ஒன்பது பேட்ச், கடையநல்லூர் தென்காசியைச் சேர்ந்தவர்கள், பூர்வீகமாகப்பட்டவர்கள்.
கடையநல்லூர்
கடையநல்லூர்.
அப்படியா?
அம்மா ஒரு கடையம்.
ஓ,
கடையன் ஓகே,
ஸோ அவர் Bharathiyar Bharathi
Kadayam Kadayam is different, Kadayanallur is
Kadayanallur.
Bharathi Bharathiyar பாரதியாருடைய
பக்கம் தான். Bharathiyar இருந்தாரு.
கடையநல்லூர் அந்த ஊர் கிராம பள்ளிக்கூடத்துல படிச்சு ஐஏஎஸ் ஆபீசரா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பாஸ் பண்ணியிருக்காங்க.
கடையநல்லூர் நாங்கள் கடை.
அந்த ஊர் கிராம பள்ளிக்கூடத்துல படிச்சதுதான். சிபிஎஸ்சி, மெட்ரிக், பெரிய பெரிய பிரைவேட் பள்ளிக்கூடத்துல எல்லாம் படிக்கல. அப்பழுக்கற்ற மனிதர், மிகச்சிறந்த மனிதர்.
ஆமாம்
ஆஹ் வாரணாசிக்கு பெருமை இவர் இருக்குது. அடுத்தது இவங்கள மாதிரி ஒரு சிரிச்ச முகத்துக்கு சொந்தக்காரரை நான் பார்த்ததில்லை. அவ்வளவு டேக்அவேஸ், நிறைய நற்பண்புகளை கொண்டவர். எல்லா மனிதர்களுக்கும் இறைவன் அப்படித்தான் படைச்சிருக்காரு. நம்ம அப்படி இருந்துக்கிறது இல்லை, நம்ம மாறிடும், நம்ம குணாதிசயம் மாறி கொஞ்சம் முரடத்தனமா மாறிடுறோம். ஐயா அவர்கள் அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு அப்பழுக்கற்ற மனிதர். இது வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தொகுதி, இது அவருடைய செல்லப்பிள்ளை என்றே சொல்ல வேண்டும்.
ஆமாம்,
அன்புக்குரியவர்கள். அவர்களுக்கு ஒட்டுமொத்த தமிழர்களின் சார்பாகவும் நகரத்தார்களின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் உறுத்தாக்கி கொண்டு, அவர்கள் வந்து உத்தரப்பிரதேச மாநில மாநிலத்தின் முதன்மை தலைமை செயலாளராக, அதாவது சீஃப் செக்ரட்டரியாக வர வேண்டும் என்று தமிழர்களின் சார்பாக நாம் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
கண்டிப்பா
அந்த அளவுக்கு அந்த கேலிபர் இருக்கு.
கண்டிப்பா.
எதையுமே எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அற்பழுக்கட்டு இருந்தோம்னா உயர்ந்த நிலைகளுக்கு போய்கிட்டே போக வேண்டியதானே.
கொஞ்சம் அந்த வெளியே வரலாம்.
அந்த அளவுக்கு
ஒரே
நாராயணன்ஜி, நீங்க உட்காருங்க.
இந்த ஒரே ஒரு செய்தி மட்டும் சார். இல்லை சார், நல்ல விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும் சார், சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
இல்லை, அதுதான் மற்றவங்களுக்கு தெரியும்.
நீங்க விரும்பல சார், நீங்க விரும்பல சார், நாங்க விரும்புறோம் சார், நாங்க விரும்புறோம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சத்திரம், புதிய சத்திரம் கட்டிக்கிட்டு இருக்கோம். அது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலுல நம் முன்னோர்களால வாங்கப்பட்ட இடம். அது வாங்கும்போது நகர சத்திரம், த ஏஜென்ட் நகர சத்திரம் அப்படின்னு சொல்லி பர்மாவில் இருந்தவங்க வாங்கியிருக்காங்க. அதை நம்ம இப்போ கட்டடம் கட்டுறோம்னு சொல்லி அப்ரூவலுக்கு போகும்போது அந்த இடம் ஒருத்தர் பேர்ல இருக்கு, கட்டடம் கட்டுறது நாட்டுக்கோட்டை நகர சத்திரம் இருக்கு, ரெண்டும் ஒன்னா இருக்கணும், ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ்ல மாத்திக்கிட்டு வந்துருங்கன்னு சொன்னாங்க. எங்களுக்கு வேற சிவபெருமான் வழியே தெரிவிக்கல. சிவபெருமான் ரூபத்துல இதுதான் எங்களுக்கு கண்ணில் பட்டாங்க. நேர வந்தோம், இல்ல நேர வந்தோம், இல்ல இல்ல சார், ஒரு நூறாண்டு காலம் அந்த பெயரை மாத்த முடியல, இருநூறு வருடமா மாத்த முடியல.
இல்ல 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 அது உண்மை. இல்ல, அவர் சொல்றது ஆமா, பாருங்க, இருநூறு வருஷமா தெரியாது.
அந்த இடம் வாங்கி நூத்தி எழுபது வருஷம் ஆச்சு. இவர்களுடைய பருவ காலத்துல ஒரு ஓராண்டுக்கு முன்பாக எல்லா அதிகாரிகளையும் இந்த இடத்துல கூப்பிட்டு வச்சு இந்த இடத்துக்கு இதுதான் சொந்தக்காரர்கள், சொந்தம் கொண்டாடுறாங்க. ஆனா அதுல பேர் மாற்றம் இருக்கு, யார் பேர்ல வாங்கணுமோ அவர்கள்லாம் இன்னைக்கு இல்லை. அதனால இதுக்கு என்ன பண்ணணும்னு ஆலோசிச்சுட்டு சட்டப்படி முறையாக அந்த இதுவை நம்ம பெயருக்கு மாற்றி கொடுத்த பெருமகனார். அதாவது தமிழர்கள் அப்படின்னா சைவமும் தமிழுக்கும் தொண்டு செய்பவர்கள். இவர்களுக்கு வந்து நம்ம இங்க காசியில முருகனுக்குன்னு தனி ஸ்தலம் இல்லை, முருகனுக்குன்னு இது உள்ளே முருகன் கோவில் அற்புதமா கட்டியிருக்காங்க, விநாயகர் கோவில் கட்டியிருக்காங்க.
கட்டியிருக்கா? கட்டியிருக்கா.
அதெல்லாம் இருக்கு சார். அதனால ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதர்
நகரத்தார் ஃபேமிலியில இருந்து
ஆமா.
ஆம், ஐயா அவர்களுக்கு நம்ம நகரத்தார்களின் சார்பாக ஊர்ல ஒரு பாராட்டு விழா வைக்கிறோம். நம்ம எல்லாம் முடிவொட்டி அவங்களுக்கு என்னைக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்குதோ அன்னைக்கு வைக்கிறோம்னு சொல்லியிருக்கோம். நீங்க எங்க போனாலும் ஐயாவுடைய பேரை சொல்லணும். நல்லவர்கள் நல்ல முறையில் வாழ்ந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லி உங்களை உங்களுக்கு தெரியும் சார். ஆஹ் திருவிழா வீரப்பன் அவர்கள், அவங்க வந்து ஆடிட்டர் சுந்தரேசன், அவங்களுடைய சகோதரர் விஸ்வநாதன், அக்கா உங்க பேர் Anand Vivek from New Jersey New Jersey இவங்க வந்து உமா ஆஹ், நாகப்பன், நியூ ஜெர்சி, sorry தேவி நாகப்பன்.
Anand Devi
இவங்க ராஜகோபால் சார், கடையம் ஊர் பிரின்ஸ் அவங்க. இவங்க வந்து அவருடைய சகோதரர் ஆஹ், சிதம்பரம் அண்ணன். இவங்க மூணு பேரும் சகோதரர்கள் சார். எங்களுக்கு விவரம் தெரிஞ்சு நகரத்தார் சமுதாயத்துல நூத்தி எட்டு வயது வாழ்ந்த பெருமகனார் ஒருத்தர் இருந்தாங்க.
ஓ ஓ ரொம்ப சிறப்பு.
அவங்களுடைய பிள்ளைகள் நூத்தி எட்டு வயசு வரைக்கும் he was very hale and healthy, happy.
ம்
நூறு வயசு வரைக்கும் செல்ஃப் டிரைவிங் காரு, அந்த அளவுக்கு ஆக்டிவா இருந்து அவர்களுடைய இல்லத்திலிருந்து கோயம்புத்தூர்ல இறைவனடி சேர்ந்துட்டாங்க.
ஓ ஓ ம் ம்
அவங்களுடைய தந்தையாருடைய அஸ்தியை கரைக்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க இங்கே. அது ஒரு சிறந்த மனிதர்களை உங்களை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக.
ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
எல்லாரையும் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
உங்களை பார்க்கறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Very very honoured actually.